ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். sanithisai sanipukthi. இந்த sanithisai sanipukthi நடக்கிறவங்களுக்கு இந்த பதிவில் பலன்களை நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக சனி திசை அப்படிங்கிறது சனி பகவான் வந்து கர்மக்காரகனாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து பெரும்பாலும் பாதிப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து கர்ம பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். அவர் தொழிற்காரகனாக ஜாதகத்தில் இருந்தாலும் கர்ம பலன்களை அதிகம் ஒரு ஜாதகருக்கு கொடுக்கறதுல சனி பகவான் தான் அதிகமாக, அதாவது இந்த பலன்களை வந்து மனிதர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மாற்றங்களை கொடுப்பார் வாழ்க்கையில். இப்போ சனி திசை அப்படிங்கையில் ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கிரக நிலைகளை பொறுத்து மாற்றங்கள் வந்து நிறைய இருக்கும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்களில் நிறைய விஷயம் உங்களுக்கே பொருந்தி வரும். சனி பகவான் பார்த்தா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவானோட வீடு மகரம் இருக்குது. இதுக்கடுத்து கும்பராசியும் சனி பகவான் வீடு தான். ஆனால் நம்ம வந்து சனி பகவானுக்கு சனி பகவான்னாவே மகர வீடை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அங்கே தான் தொழிற்காரகனாகவும் 10ஆம் இடம்ங்கிற வலிமையான ஒரு கர்ம கார விஷயங்களை சொல்லக்கூடியவராகவும் சனி பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த வச்சு தான் நம்ம ஒரு சனி பகவானுக்கு உள்ள பலன்களை வந்து நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது சனி பகவானுக்கு சனி புத்தி நடக்கும்போது, சனி திசையில் சனி புத்தி நடக்கும்போது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ sanithisai sanipukthi உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து லக்னத்திலிருந்து 12 இடத்துல எங்கே வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் பலன்கள் வந்து மாறுபடும். அது ஒவ்வொரு ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் காரகத்துவமாக சனி பகவானோட திசையில் சனி புத்தி எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவருடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சனி பகவானுக்கு 3 பார்வை இருக்கும். 3ஆம் பார்வை, அதுக்கடுத்து 7ஆம் பார்வை, அதுக்கடுத்து 10வது பார்வை. இந்த நிலையில் பார்க்கும்போது அவருடைய 3ஆம் பார்வைங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும். இதுக்கடுத்து அவருடைய ஏழாம் பார்வைங்கிறது காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துக்கு வரும். இதுக்கடுத்து அவருடைய 10ஆம் பார்வையாக அமையக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு அது 7ஆம் இடமாக இருக்கும். இப்படி சனி பகவானுடைய பார்வை இருக்கிறம்போது இதை வச்சு தான் பலன்கள் வந்து சனி திசை சனி புத்தியில் உங்களுக்கு நடக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சனி திசை நடக்கும்போது உங்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் நிச்சயம் நடக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் யோகமாக வேலை செஞ்சாருன்னா வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா சனி பகவான் பாதக நிலையில் இருந்துட்டாருன்னா வீடு விற்கிறது, இடத்தெல்லாம் விற்கிறது, சொத்துக்கள்லாம் வந்து பறிபோகிறது. இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானுடைய சனி திசை சனி புத்தியில் நடக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வாகனம்லாம் வாங்குவாங்க. பழைய வாகனங்கள் இருந்து மாறி புதுசாக, அதாவது லக்ஸரியாக கார் வாங்குறது, டூ வீலர் வச்சுருந்தாங்கன்னா கார் வாங்குறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதே போல் அந்த 4ஆம் இடத்தோட காரகத்துவத்தில் தாயோட ஸ்தானத்தை பார்க்கணும். தாய்க்கு வந்து அந்த சனி திசை சனி புத்தி நடக்கும்போது தாய்க்கு உடல்நிலை பாதிக்கலாம், கண்டம் வரலாம். அதே போல் பார்த்திங்கன்னா தாய்க்கு அது தாயோட நிலையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். சிலருக்கு உடல்நிலை வந்து பாதிச்சிருந்தால் அது கூட சரியாகிற நிலை வந்து இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து யோகமாக செயல்படும் போது சிலருக்கு இந்த மாதிரி நல்ல நிலையும் உண்டாகுது. அதே போல் சனி பகவான் வந்து அவருடைய 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறாருன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த 12ஆம் இடம் அப்படிங்கையிலே அந்த இடம் வந்து ஒரு தூர தேசத்தை குறிக்குது, நீண்ட தூர பயணத்தை சொல்கிறது. அதனால இந்த சனி திசை சனிபுத்தி காலங்களில் நிறைய பேர் வெளிநாடு போகிறாங்க, வெளியூர் போயிடுறாங்க, இடம் மாற்றம், சொந்த ஊரை விட்டு வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போயிடுறாங்க, சொந்த உறவுகளை விட்டு வேறு ஒரு இடத்துல போய் இருக்காங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா சிலருக்கு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளால் வந்து தலைமறைவு இப்படியெல்லாம் வந்து சிலருக்கு ஏற்படுது. இந்த சனி திசை சனி புத்தி காலங்களில் இந்த மாதிரி ஏற்படுது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா தொழில் பாதிக்கிறது, வியாபாரம் பாதிக்கிறது, வேலையில் பிரச்சனை இப்படிலாம் ஏற்படுது. அதே போல் சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஓய்வு எடுக்கிறது, இதெல்லாம் 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஏற்படுது. இதே பார்த்திங்கன்னா சனி பகவான் யோகமாக சிலருக்கு வேலை செய்யும். அப்போ நீண்ட நாளாக அவங்க வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், வெளியூரில் வேலை பார்க்கணுன்னு நினச்சவங்களுக்கு அந்த மாதிரி நல்ல வேலைகள் கிடைக்குது. அதே போல் நீண்ட நாளாக வழக்கு வம்புகள்லாம் இருந்து அந்த இதெல்லாம் சரியாகி மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்புகிறதையும் இந்த சனி திசை சனி புத்தியில் சில பேருக்கு நடக்குது. இதே போல் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பார்வை காலபுருஷனுக்கு 7ஆம் இடமாக வர்றதுனால திருமண விஷயங்களில் நிறைய, அதாவது யோகமாக இருக்கும்போது சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதே போல் திருமணம் வந்து அமையாமல் சரியான கிரக அமைப்பு இல்லாமல் திருமண தடை இருக்கவங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டுருது. திருமணம் நடந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துடுது, சிலருக்கு பிரிவு வந்துடுது, டைவர்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறதுனால இப்போ பெண் ஜாதகமாக இருந்தால் கணவருக்கும், ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கும் ஏதாவது உடல்நிலை பாதிப்பு, கஷ்டங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துடுது. அதே சமயத்தில் அதே சில பேருக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் யோகமாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வையும் கொடுத்துருது. செல்வம் செல்வாக்கு கிடைச்சிருது, நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிது, பதவி உயர்வு கிடைக்கிது, சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகுது. இதெல்லாம் வந்து திருமணம் நடக்கிற விஷயத்தில் நடந்துடுது. யோகமும் பாதிப்பும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து தான் நடக்குது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறது, வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறது, இதெல்லாம் சனி திசை சனி புத்தியில் நிறைய நடக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா பொதுவாக சனி திசை சனி புத்தி அப்படிங்கையில் நிறைய பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நிதானம் இருக்கும், நேர்மை இருக்கும். இந்த நிதானம் நேர்மை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அடிப்படை விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்துடும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா தொழிலில் தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். தொழிலே இல்லாதவங்களுக்கு, வேலையே இல்லாதவங்களுக்கு திடீர்னு தொழில் அமையும், வேலை அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழில் வேலையில் ஏற்கனவே நல்லா இருந்தவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துரும். பொதுவாக இது இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கு இது மோசமான பலன்களையும், பணிவோடு இருக்கவங்களுக்கு நல்ல பலன்களையும் உயர்வையும் கொடுத்துருது. அதே போல் சனி திசை சனி புத்தி ரொம்ப யோகமாக யாருக்கு இருக்கும் அப்படின்னா, இப்போ சனி ஜாதகத்தில் யோகராக இருக்கவங்களுக்கு, அதே போல் கரணநாதனாக சனி பகவான் வரக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி திசை சனி புத்தி யோகமாகவே வேலை செய்யும். ஆனால் இதில் ஒரு விஷயம், இந்த சனி பகவான் யோகராவோ அல்லது சனி பகவான் கருணநாதனோ இருக்கிறவங்க அந்த வழிபாடை வந்து முறைப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த வழிபாடு செய்யாதவங்களுக்கு சனி திசை சனி புத்தியில் நல்ல யோகமான பலன்கள் கூட அதிகம் வந்தாலும் அதை பயன்படுத்தாமல் போகிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்க இந்த யோகர் கரணநாதன் வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் வந்து இந்த சனி திசை சனி புத்தி நடக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உண்டாகும். அதே போல் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அதுபோல் சனி திசை சனி புத்தி நடக்கிற போது மிக யோக பலன்கள் வந்து நடக்கிறவங்க வாழ்க்கையில் அது அடுத்த கட்டத்துக்கு போய் மிக உச்ச புகழை அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சனி திசை சனி புத்தி அப்படிங்கையிலே சில பேர் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ எல்லாமே பாதிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்து தான் அந்த பலன்கள் வந்து இருக்கும். பொதுவாக நிறைய பேருக்கு வந்து சனி திசை சனி புத்தி பாதிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க சரியான வழிபாடும் அதே சமயத்தில் ஜாதகத்தில் சனி பகவானோட நிலைமையையும் புரிஞ்சிக்காமல் இது அதிக பாதிப்பை கொடுக்குற மாதிரியே அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து இருக்குது. ஆனால் சனி பகவானை முறைப்படி வழிபாடு செய்கிறவங்களுக்கும் சனி பகவான் ஜாதகத்தில் யோகமாகவோ கரணநாதனோ இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை வந்து சனி பகவான் கொடுத்துருவார். சனி பகவானோட இந்த சனி திசை சனி புத்தி பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.